வணக்கம். இன்றைய அரசியல் ஆடுகளத்திற்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கு முக்கியமான அரசியல் அலசல், தூய்மை பணியாளர்கள், சென்னை மாநகராட்சியைச் சேர்ந்த தூய்மை பணியாளர்கள் பன்னெண்டு நாட்களாக மிகப்பெரிய போராட்டம் நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அவங்கள வந்து ஹைகோர்ட்டில் இருந்து அவங்களெல்லாம் களைய வைங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் எல்லாரையும் கைது செய்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு கொண்டு போய் கைது செஞ்சுட்டு அப்புறம் கடைசி விடுதலை கொடுத்துட்டாங்க. அப்போ என்ன பிரச்சனை? தூய்மை பணியாளர் பிரச்சனைகள் அப்படிங்கிறது பொதுமக்கள் பலருக்கும் தெரியாது. அதில் உள்ள உள்ள அரசியல் என்ன, அதில் உள்ள உள்ள லஞ்சம் ஊழல் என்ன அப்படிங்கிறத நம்ம வெளியில் சொல்லணும். உங்களில் பல பேருக்கும் தெரியாது. திராவிட மாடல் ஊழல்லாம் எப்படின்னா, சர்க்காரியா கமிஷனில் சொன்னார்ல, விஞ்ஞானபூர்வமாக ஊழல் செய்திருக்கிறார் கருணாநிதின்னு. இது திராவிட மாடல் பூரா அப்படி தான். வெளியில் பார்த்தீங்கன்னா ஒன்றும் தெரியாது, ஆனால் உள்ளுக்குள்ளே அதில் ஊழலுக்கு ஒரு வழி இருக்கும். இப்போ கரண்ட் எலக்ட்ரிசிட்டி ஜெயலலிதா ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி ஏழு ஆறு வரை மின்மிகை மாநிலமாக வச்சுட்டு போனார். அதாவது மின் மின் உற்பத்தி அதிகம் இருந்தது. ரெண்டாயிரத்தி ஆறில் இவங்க வந்த உடனே ஃபுல்லாக கரண்ட்டு கட்டாச்சு. அப்போ மக்களுக்கு எப்படி அவங்க இருக்கும்போது ஃபுல்லாக இருந்தது, இவங்க இருக்கும்போது ஏன் போச்சுன்னா வெளியில் யாருக்கும் தெரியாது. திராவிட மாடல் ஊழல். அந்த மின்சாரத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, திரா அந்த மின்சார உற்பத்தியில் ஒவ்வொரு இதுவும் வந்து அப்பப்போ ரிப்பேர் ஆகும். திராவிடம் திமுக வந்த உடனே என்ன பண்ணுவான், ரிப்பேர் ஆகிறத நம்ம உள்ள தமிழ்நாட்டில் உள்ள மின் உற்பத்தி நிலையங்கள் ரிப்பேர் ஆகிறத ரிப்பேரே பண்ண மாட்டான். பண்ணிட்டு என்ன பண்ணுவான்னு கேட்டிங்கன்னா, வெளி மாநிலத்திலிருந்து மின்சாரத்தை வாங்குவான். அது ஒரு யூனிட்டுக்கு இத்தனை பைசான்னு வைக்கும்போது அதில் இவனுக்கு பர்சன்டேஜ், அதில் பல கோடி கிடைக்கும். இவன் நம்ம தமிழ்நாட்டில் உற்பத்தியை வந்து வச்சா அவன் சம்பாதிக்க முடியாது. அதனால் இவங்க வரும்போது பூரா என்ன பண்ணுவாங்க, ரிப்பேர் ஆகன ஆனதோ ரிப்பேர் பண்ண மாட்டான், ஒழுங்காக இருக்கிறத ரிப்பேர் பண்ண வச்சிருவான், செயல்படாமல் வச்சுட்டு அதில் கொள்ளையடிப்பான். நாட்டு மக்கள் பூரா இருட்டில் இருப்பாங்க, கவலைப்பட மாட்டான். ஏன்னா நம்மளை ஏமாத்துறதுக்கு தான் நிறையா வழி வச்சுருக்கான்ல. நாலாயிரம் ரூபா கொடுக்குறது, இந்த இல்லாதையும் பொல்லாதையும் இது பண்ணுறது, கூட்டணி கட்சிகளை உடைக்கிறது, இந்த வேலை பண்ணி இவன் கொள்ளையடிப்பான். அதுதான் மின் வாரியத்தில் நடந்த ஊழல். அது மாதிரி இந்த தூய்மை பணியாளர்கள்லையும் இவன் ஊழல் பண்ணியிருக்கான், யாருக்கும் தெரியாது. அதனால தான் இவன் கொள்ளையடிப்பதற்காக தூய்மை பணியாளர்களை நடு ரோட்டில் நிற்க வச்சுருக்காங்கிறதுக்கான ஆதாரத்தை உங்களுக்கு நான் சொல்கிறேன். அப்போ புரிஞ்சுக்கங்க, நம்ம அரசியல்வாதி எவ்வளவு அயோக்கியர்கள்னு புரிஞ்சுக்கங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ தனியார் கம்பெனிகள்லாம் என்ன பண்ணுவாங்க, இந்த கீழே கீழ்மட்டத்தில் இருக்கிற வேலை பார்க்குறாங்கல்ல, சாஃப்ட்வேர் சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸை விட்டுருங்க, கீழ்மட்டத்தில் இருக்கிற வேலைக்காரர்கள்லாம் அவங்களெல்லாம் என்ன பண்ணுவாங்க, தனியார் கம்பெனிகள்கிட்ட இருந்து அந்த பணியாளர்களை வேலைக்கு எடுப்பான். ஏன் எடுப்பான்னா, தனி இவங்களை வேலைக்கு வச்சுக்கிட்டு சம்பளம் கொடுத்துக்கிட்டு ஸ்ட்ரைக் பண்ணுவான், இது பண்ணுவான், சம்பள உயர்வு கேட்பான், இதெல்லாம் நமக்கு பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது. அதனால் தனியார் கம்பெனிகள்கிட்டருந்து கான்ட்ராக்டுக்கு குத்தகை முறையில் எடுத்துக்குவோம் அப்படின்னு எடுப்பான். அப்போ இந்த தனியார் கம்பெனிகள் என்ன பண்ணுவான்னா, சார் ஒரு ஆளுக்கு இருபத்தையாயிரரூவா மாத சம்பளம்பான். இவன் கம்பெனிக்காரன் சரி அப்படின்னு கொடுப்பான். ஆனால் அந்த வேலைக்கு எடுக்கிறான் பாருங்க கம்பெனி, இவங்க கம்பெனிக்காரங்க ஒரு ஆளுக்கு பத்தாயிரரூவா தான் கொடுப்பான். பிஎஃப் இதுன்னு ஒரு ரெண்டாயிரரூவா கொடுத்துட்டு ஒரு ஆளுக்கு பதிமூவாயிரம் பத் குறைஞ்சது பத்தாயிரரூவா மாதம் கம்பெனிக்காரனுக்கு லாபம் கிடைக்கும். மாதம் பத்தாயிரரூவா. இதில் என்ன பண்ணுவான், அந்த ப்ரைவேட் கம்பெனியில் இருக்கிற மேனேஜர் இவங்ககிட்ட இந்த கம்பெனி ஆட்களை சப்ளை செய்யும் கம்பெனி ஒரு அமௌண்ட்டை கொடுத்துருவான் மாதம் இவ்வளவு. அதனால் அவன் இவங்களுக்கே ஆர்டர் கொடுப்பான். பாவம் உழைக்கிறவன் பத்தாயிரரூவா வாங்குவான். இடையே இடையில் இருக்கிற இந்த அந்த கம்பெனி ஆட்களை எடுக்கும் கம்பெனி மேனேஜரு அந்த கம்பெனி வந்துக்கிட்டு உழைக்கிறவன் சம்பளத்தை விட அவனுக்கு லாபம் அதிகம் வரும். இதுதான் கான்ட்ராக்ட் எம்ப்ளாயி. இப்போ நம்ம இதில் சென்னை மாநகராட்சியில் பதினஞ்சு மண்டலங்கள், அதில் பதினோரு மண்டலங்களை இவங்க வந்து இப்போ இவங்களுக்கு கான்ட்ரா இதுக்கு விட்டான் தனியார் கம்பெனிக்கு. அப்போ தனியார் கம்பெனி வந்து இந்த தொழிலாளர்களுக்கு இந்த தூய்மை பணியாளருக்கு எவ்வளோ கொடுப்பான்? இருபத்தையாயிரரூவா கவர்மெண்ட்டில் வாங்குவான், முப்பதாயிரரூவா அவங்க பேர் சொல்லி வாங்குவான். அவங்களுக்கு பத்தாயிரரூவா பன்னெண்டாயிரரூவா தான் கிடைக்கும். இதுக்கு தான் அவங்க என்ன போராடுறாங்க, தனியார்கிட்ட விடாதீங்க எங்களை, எங்களை நீங்களே நேரடியாக எடுங்க, அவனுக்கு கொடுக்குறீங்க இல்லை இருபத்தையாயிரம் முப்பதாயிரம், அது எங்களுக்கு கொடுங்க, எங்கள் குடும்பம் பிழை பிழைக்கும், எங்கள் பிள்ளை குட்டிகள் இருக்கும், அதுதான் உங்களுடைய கோரிக்கை. ஆனால் அரசியல்வாதி என்ன பார்க்குறான் இப்போ எப்படின்னா, என்னென்ன கம்பெனிக்கு கொடுத்தான்னு இப்போ லிஸ்ட் எடுத்தோன்னு வைங்க, அந்த கம்பெனியில் போய் நம்ம கேட்டோம்னா மந்திரிக்கு ஒரு ஆள் தூய்மை பணியாளருக்கு மாதம் எவ்வளவு கமிஷன் மந்திரிக்கு போகுதுன்னு பாருங்கள். அதுதான் மாதம் இந்த தூய்மை பணியாளர்களுக்கு பத்து கோடி சம்பளம் கொடுக்குறான்னு வைங்க, அதில் முப்பது பர்சன்ட்டு மந்திரிக்கு போயிடும் லஞ்சமாக. அப்போ மந்திரி என்ன பண்ணுவான், தனியார் கம்பெனியில் விட்டால் தான் நமக்கு மாதம் மாதம் பணம் வரும், இவனை பூரா அங்கே அரசாங்கத்தில் சேர்த்தா நமக்கு என்ன லாபம், இவன் பார்க்குறது பூரா நமக்கு கமிஷன். இந்த கமிஷனுக்காகத்தான் தொழிலாளர்களை தூ தூய்மை பணி செய்யும் தொழிலாளர்களை பலிகடா ஆக்கி இவங்களுக்கு அரசாங்கம் கொடுக்கும் பணத்தில் பாதி கூட அவர்களுக்கு சம்பளமாக போய் சேருவதில்லை. ரெண்டாவது, பணி பாதுகாப்பு. அவங்களுக்கு பணி பாதுகாப்பே இருக்காது. ப்ரைவேட் கம்பெனி என்ன பண்ணுவான், ஒரே நல்ல வேலையை விட்டு அனுப்பிடுவான். ஆனால் அரசாங்கமே எடுத்தாங்கன்னு வைங்க, உடனே வேலையை விட்டு அனுப்ப முடியாது. அவனுக்கு இன்க்ரிமெண்டெல்லாம் கிடைக்கும் அரசாங்கத்து இதில் கார்ப்பரேஷனில் போனால். வருங்காலத்தில் ரிட்டையர் ஆகும்போது பென்ஷன் ஏதாச்சும் ஒரு அமௌண்ட்டு கிடைக்கும். அதுக்காகத்தான் அந்த ஏழை தொ ஏழை தூய்மை பணியாளர்கள்னால் எதுக்கு கத்துறான், ஏதோ வருங்காலத்தில் குடும்பம் இதாக இருக்கும், பணி பாதுகாப்பு கிடைக்கும் அப்படின்னு அவன் போராடுறான். இவன் ஏன் அந்த போராட்டத்தை அடக்குறான்? மாதம் மாதம் வருகிற கமிஷன் நமக்கு வராது. ஆக கமிஷன் வருவதற்காக இவர்கள் போடும் சதித்திட்டம் தான் அது. இன்னும் ரெண்டாயிரம் தொழிலாளர்கள் நாலு மண்டலத்தில் இருக்கிறவன் பல வருடங்களாக ஒப்பந்த தொழிலாளராகவே இருக்கான். ஒரே சம்பளம் அவனுக்கு. அவன் என்ன கேட்குறான், எங்களை பணி நிரந்தரம் பண்ணுங்கப்பா, எத்தனை வருஷமாக நான் ஒப்பந்தத்தில் இருக்கேன், எனக்கு அதே சம்பளம் தானே கிடைக்கும். இப்போ அரசாங்க ஊழியர்களுக்கெல்லாம் டிஏ பயண இந்த இந்த படி பஞ்சப்படி கொடுத்துருவான், எல்லா அரசாங்க ஊழியருக்கும் வரும். இவன் பாவம் தூய்மை பணியாளர், இவன் ஒரே சம்பளத்தில் பல வருடங்களாக வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பான். அதனால் அவன் என்ன கேட்குறான், எனக்கு ஒப்பந்த பணியாளர் இருந்து எனக்கு பணியை நிரந்தரம் பண்ணுன்னு அவன் கேட்குறான். இந்த கோரிக்கையில் ஏதாச்சும் தப்பு இருக்கா நீங்கள் சொல்லணும். அப்போ இவன் ஏன் அடக்குறான்னு கேட்டிங்கன்னா, மாதம் மாதம் இவங்க பேரை சொல்லி வாங்க கொடுக்குற அரசாங்கத்திலேருந்து இருக்கிற எடுத்த படத்தை தனியார் கம்பெனிகளை கொடுத்து அவங்க மூலம் எடுத்தானா இவனுக்கு ஒரு மாதம் மாதம் பல கோடி லாபமாக வரும்.